ஒவ்வொரு ஆண்டும் மே 12 அன்று நவீன செவிலியர்களின் நிறுவனர் மற்றும் துறையில் முன்னோடியான புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் சர்வதேச செவிலியர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் இந்திய பயிற்சி செவிலியர் சங்கத்தின் தமிழ்நாடு கிளை சார்பில் சாதனை நிகழ்ச்சியாக செவிலியர்களிடம் இருந்து புற்று நோயாளிகளுக்காக கூந்தல் தானம் பெறப்படுகிறது. தமிழகத்தில் 15 இடங்களில் நடைபெறும் கூந்தல் தானம் பெறும் நிகழ்வில் தமிழகத்தில் உள்ள அனைத்து செவிலிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டு கூந்தல் தானம் செய்கின்றனர். இறுதி நிகழ்ச்சி மே 8 தேதி சென்னையில் நடைபெறுகிறது.
தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மாநிலத்திலேயே திருப்பூர் மாவட்டத்தில் தேர்ச்சி விகிதம் அதிகமாகவும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேர்ச்சி விகிதம் குறைவாகவும் பதிவாகியுள்ளது. முதல் 5 இடங்களை பிடித்த மாவட்டங்கள்: 1. திருப்பூர் 97.45%, 2. சிவகங்கை 97.42%, ஈரோடு 97.42%, 3. அரியலூர் 97.25%, 4. கோவை 96.97%, 5. விருதுநகர் 96.64% ஆகிய மாவட்டங்கள் முதல் 5 இடங்களை பிடித்துள்ளன. இந்த ஆண்டு இரண்டாம் இடத்தை சிவகங்கை, ஈரோடு என 2 மாவட்டங்கள் பிடித்துள்ளன. +2 பொதுத் தேர்வில் தமிழகத்தில் மொத்தம் 94.56% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மாணவிகள் 96.44%, மாணவர்கள் 92.37% தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம்போல் மாணவர்களை விட மாணவிகள் தேர்ச்சி விகிதம் அதிகம்.
அட்சய திருதியை முன்னிட்டு நகைக் கடைகளில் தங்கம் விற்பனை முன்பதிவு மூலமாக தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நகை விற்பனை 25% அதிகரிக்கும் என நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையும் ஐதீகமும் மக்களிடம் உள்ளது. இந்த ஆண்டு அட்சய திருதியை வரும் 10ஆம் தேதி தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை வரை உள்ளது. எனவே வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக நகைக்கடைகள் போட்டி போட்டுக் கொண்டு சலுகைகளை அறிவித்துள்ளன. கடந்த ஆண்டு அட்சய திருதியை நாளான்று 20,000 கிலோ தங்கம் விற்பனையானது. தங்கம் விலை கடந்த சில நாட்களாக அதிகபட்சமாக ஒரு பவுன் 54,000 ரூபாய் வரை அதிகரித்தது. இந்நிலையில் தற்போது தங்கம் விலை குறைந்து வருவதால் வாடிக்கையாளர்கள் தங்க நகைகள் வாங்க அதிக ஆர்வம் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நகை விற்பனை 25% அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் சித்திரை தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருந்து கொண்டுவரப்பட்ட வஸ்திரங்கள் நேற்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாள் பெருமாள் மீதிருந்த பக்தியால் அவருக்கு பூமாலை தொடுக்கும் தொண்டு செய்து அவருக்கு மனைவியானாள் ஆண்டாள். மணமுடித்து பெருமாளுடன் ஐக்கியமானது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் என்பதால் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குமிடையே சம்பந்தமும் உறவும் மங்கலப் பொருட்கள் பரிவர்த்தனை செய்யும் வழக்கமும் உள்ளது. அதன்படி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் சித்திரை தேரோட்டத்துக்கு முதல் நாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேரோட்டத்துக்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்தில் இருந்தும் மங்கலப் பொருட்கள் பரிவர்த்தனை நடைபெறும் வழக்கம் உள்ளது. அதன்படி இன்று நடைபெறும் சித்திரை தேரோட்டத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை மற்றும் வஸ்திரங்களை அணிந்து நம்பெருமாள் தேரில் எழுந்தருள்வார்.
சென்னை மீஞ்சூர் பகுதியில் கட்டிட வேலை பார்த்து வந்த போது மயங்கி விழுந்த விழுப்புரம் மாவட்ட மேல் மலையனூரை சேர்ந்த வேலு, வயது 34, உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த சச்சின், வயது 25 ஆகியோர் சென்னை ராஜீவ் காந்தி அரசு பொது மருத்துவமனை சிறப்பு வார்டில் அனுமதிக்கப்பட்டனர். இருவருக்கும் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வந்தனர். ஆனால் சச்சினின் உடல்நிலை மோசமடைந்ததால் அவர் நேற்று உயிரிழந்தார். கடுமையான வெப்ப அலை பாதிப்பால் வடமாநில கட்டிட தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறப்பு வார்டில் சிகிச்சை பெற்று வரும் மற்றொரு கட்டிடத் தொழிலாளி வேலு நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவருக்கு தேவையான சிகிச்சைகளை மருத்துவர்கள் அளித்து வருகின்றனர்.
ஹாலிவுட் சினிமா நடிகர் பெர்னார்ட் ஹில் காலமானார். அவருக்கு வயது 79. Titanic, the Lord of the Rings போன்ற படங்களில் அவர் நடித்துள்ளார். 1982இல் வெளிவந்த காந்தி படத்தில் நடித்துள்ளார். கடந்த 1997இல் ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் வெளியான டைட்டானிக் படத்தில் டைட்டானிக் கப்பலின் கேப்டனாக நடித்திருந்தார். அந்த படத்தில் கேப்டன் எட்வர்ட் ஜே ஸ்மித் என்ற பாத்திரத்தில் நடித்திருந்தார். அவரது மறைவு செய்தியை அறிந்து திரைத்துறையினர், ரசிகர்கள் என பலரும் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தோளூர் தெற்குப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. இந்த கிராமத்தில் அமைந்துள்ள சமய கருப்பணசாமி கோயில் கருப்பையாவின் குலதெய்வ கோயிலாகும். 7 ஆண்டுகளுக்கு முன்பு கருப்பையா குடும்பத்தின் சார்பில் இக்கோயிலில் வேண்டிக் கொண்டனர். வேண்டுதல் நிறைவேறியதை அடுத்து சமய கருப்பண சுவாமி கோயிலுக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் பிரத்யேகமாக செய்யப்பட்ட 470 கிலோ எடையில் 21 அடி உயரமுள்ள பிரம்மாண்ட அரிவாளை நேர்த்திக் கடனாகச் செலுத்தினர். இந்த அரிவாள் கிரேன் உதவியுடன் கோயில் வாசலில் நிலை நிறுத்தப்பட்டு சிறப்பு பூஜை செய்து கிடா வெட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது.
சென்னை உத்தண்டியில் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகம் உள்ளது. மத்திய அரசின் பல்கலைக்கழகமான இங்கு BTech marine engineering, naval architecture மற்றும் shipbuilding, ocean engineering, BBA logistics மற்றும் e commerce, maritime logistics, BSc nautical science ஆகிய இளங்கலை பட்டப்படிப்புகள் உள்ளன. இங்கு 2024-25 கல்வி ஆண்டில் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே 5 தேதி நேற்று வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.
இந்நிலையில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் மே 10 தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடல்சார் படிப்புகளில் சேர விரும்பும் +2 மாணவர்கள் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் இணையதளம் www.imu.edu.in மூலம் மே 10 தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6610 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 52,880 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 87 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.